வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம சிக்கந்தர் சாவடியில் புதிதாக கட்டி விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு வீடை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே கால் சென்ட்டுங்க. ஒரு தொள்ளாயிரத்தி பத்து செட்டு ப தொள்ளாயிரத்தி பத்து சதுரடி உள்கட்டமைப்பில் இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். வாங்க, இந்த மாதிரி பைக் பார்க்கிங் வந்துடுது. போர் எல்லாமே இங்கேயே வெளியிலே வந்துடுது. ஒரு முந்நூற்றம்பது அடி போரு, இல்லை நாற்பது அடியிலே தண்ணி வந்துடும். இந்த மாதிரி இருக்குது இந்த வீடு. பாருங்கள், செப்பல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்லேயே போட்டிருக்காங்க. இன்வெர்ட்ரு வைக்கிறதுக்கு கீழேயே கொடுத்துருக்குறாங்க, ஸ்டேர் கேஜ் கீழே. இந்த மாதிரி இருக்குது வீடு. இப்படி வருதுங்க வீடு. பாருங்கள், நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டு இது கோட் பண்ணுறாங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த ஃப்ளாட்டு. இது வந்து வடக்கு பார்த்த, இது கிழக்கு பார்த்த வாசலுங்க. வடக்கு இல்லை, கிழக்கு பார்த்த வாசல். இந்த மாதிரி வருது. டோர்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கா? இந்த மாதிரி நல்லா இருக்குது. டோரெல்லாம் நல்லா பாலிஷ் பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. தேக்கு டோரு. ஒரு நூற்றி அறுபது சதுரடியில் வரக்கூடிய பெரிய ஹால் வந்துடுது. அதில் டிவி ஷோகேஸ் எல்லாமே வந்துடுது. பாருங்கள், இப்படி வருதுங்க. மேலே எல்லாம் பால் சீலிங் ரொம்ப அழகாக இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா உள்ளே ஒரு பெட்ரூம் இருக்குது. மேலே மச்சலையும் உள்ள லைட்டு கொடுத்துருக்காங்க, திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு. மேலெல்லாம் பாருங்கள், பால் சீலிங் ரொம்ப நல்லா நல்லாயிருக்கு. இந்த மாதிரி இது ஒரு பெட்ரூம் வந்துடுது. இது ஒரு நூற்றி இருபது சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூமு. உள்ளே வந்து ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடுது. மேலே வாட்டர் ஹீட்டருக்கு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. கிச்சன் இந்த மாதிரி வந்துடுது. பூஜா ரூமு, கபோர்டு எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
இது இந்த பெட்ரூமுக்கு இருக்கக்கூடிய லெட்டின் அண்ட் பாத்ரூமு. வெஸ்டர்ன் வந்துடுது. மேலே ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க ஹீட்டருக்கு. இது ஒரு பெட்ரூமு. இது ஒரு எண்பது சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூமாக இருக்குது. மேலே மச்சு கொடுத்துருக்காங்க, திங்ஸ் வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி வருதுங்க வீடு. உட்புற கட்டமைப்பு இந்த மாதிரி வருது. பெயிண்டிங்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. டிடிசிபி அப்ரூவல், ரேரா அப்ரூவல் எல்லாமே நல்லா இருக்குது. எல்லாமே கரெக்டாக பண்ணி வச்சுருக்குறாங்க. நம்ம லோனு ஈஸியாக வந்து இதுக்கு சாங்ஷன் ஆயிருங்க. இந்த மாதிரி வருது கிச்சனுக்கு. பார்த்தீங்களா? அதே மாதிரி மாடியில் ஒரு லெட்டின் அண்ட் பாத்ரூம் இருக்குது. ஹெட்ரூமு அதையும் பார்த்துடலாம். மாடி ஸ்டெப்ஸ் எல்லாமே டைல்ஸ்லேயே போட்டிருக்காங்க. க்ரிப்பாக இருக்குது. இந்த மாதிரி ஸ்பேசியஸாக வருதுங்க ஹெட்ரூமு. இங்கே ஒரு லெட்டின் அண்ட் பாத்ரூம் இருக்குது. இந்த மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துருக்குங்க. இங்கேயும் ஒரு டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் வைக்கணும் வச்சுக்கலாம். நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, பேசிக்கலாம். இது ஒரு தௌசண்ட் லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் கொடுத்துருக்காங்க. மாடியில் இந்த பில்லர் ரெண்டு பில்லரு கீழேருந்து எத்தனை பில்லரை சும்மா வைக்காமல் அதில் ஒரு மேலே ஒரு கடப்பாக்கல்லை வச்சு பூசியிருக்காங்க. ட்ரெஸ்ஸு எதுவும் காயப்படுறது மடித்து மடிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால அப்படி பண்ணியிருக்காங்க. இந்த ஆங்கில்லாம் வந்து இந்த ட்ரெஸ்ஸு காயப்படுறதுக்கு அந்த கொடி அந்த இது கட்டுவோம்னா கயிறு, அதுக்காக இது பண்ணியிருக்காங்க. முன்னாடி வந்து ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி ரோடு வருதுங்க. இந்த மாதிரி இருக்குங்க வீடு. பாருங்கள், லொக்கேஷன் நல்லா இருக்கா? இங்கே தண்ணிக்கு குறைவே இல்லைங்க. தண்ணி ஒரு முப்பது அடியிலே தண்ணி வந்துடும் இங்கே. அதனால் தண்ணி குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் இந்த தண்ணி. மேலேயும் குழாய் இருக்குது. இந்த பாருங்கள், மாடியிலையும் குழாய் இருக்குது, கனெக்ஷன் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இருக்குங்க. நல்லா ஸ்பேசியஸான ஒரு மொட்டை மாடியாக இருக்குது. கீழே தரை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடை இது தட்டு உடுப்பு வச்சுருக்காங்க. அதில் துற தரக்கோட்டாவும் அடிச்சிருக்காங்க.
நல்லா இருக்குது. மேலே லைட்டு கொடுத்துருக்குறாங்க. நைட் நேரத்தில் ஒரு டியூஷன் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். நல்லா இருக்குது லைட்டு. வீடு ரொம்ப அமைப்பாக இருக்குது. மேலே லைட்டிங்ஸ் எல்லாமே பக்காவாக நல்லா இருக்குது. இது எல்லாமே லைட்டுங்க, நல்லா தெரியுதுங்களா? அந்த மாதிரி எல்இடி லேம்ப்ஸ் போட்டிருக்காங்க. வீடு நல்லாயிருக்கு. லொக்கேஷனும் ரொம்ப அருமையாக இருக்குது. இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு இடமா இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இது வந்து தெற்கு பார்த்த ஃப்ளாட்டு, கிழக்கு பார்த்த வாசலாக இது இருக்குது. நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, பேசிக்கலாம். ஒரு தொள்ளாயிரத்தி பத்து சதுரடி வரக்கூடிய ஒரு வீடாக இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் அந்த வீடியோவிலே நம்பர் தர்றேன். அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நேரில் வாங்க. வந்து இந்த வீட்டை வந்து நேரில் வந்து பாருங்கள், பார்த்து பேசிக்கலாம். சரிங்களா? அப்புறம் நம்மளுடைய யூடியூப் சேனலுங்க pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.